வீட்டை நினச்சாலே கடுப்பாக இருக்குது. சோறாக்க ஒரு அரிசி இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த குடிகார வேலை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை சாதிச்சேன்? காலையிலேயே ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காளே, பயமாக இருக்குது பேசுறதுக்கே. தங்கம், தங்க பிள்ளை, இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை. ஒரு அரிசி வாங்கிட்டு வர துப்பு இல்லை, தங்கம் வயிறான்னுக்கிட்டு. ஏன் தங்க பிள்ளை காலையில ஏன் கோவமா இருக்க? ஏயா, சோறாக்க ஒரு அரிசி இல்லை, குழம்பு வைக்க பருப்பு இல்லை, காய் இல்லை, வீட்டில் ஒன்றான ஒன்றும் இல்லை, தங்கம் வயிறுன்னுட்டு கிடக்குற. வாங்கிட்டு வரேன் தங்கம், ஏன் தங்கம் கோவப்படுற? இப்படிதாயா தினமும் சொல்லிட்டு வேலைக்கு போற, ஆனால் வரும்போது வெறும் கையோட தான் வர. நானும் வாங்கலாம் தான் கடைக்கு போகிறேன், ஆனால் காசு இல்லையே. நான் எப்படி போய் அரிசி வாங்குறது? காசு கொடுத்தா தானே அரிசி தருவாங்க. நீ வேலைக்கு தான் போறியா இல்லை எங்கே தான் போகிற? காசும் கொடுக்க மாட்டேங்கிற, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிற, வரும்போது குடிச்சிட்டு மட்டும் வர. வேலைக்கு தாண்டி போகிறேன் செல்லக்குட்டி. வேலைக்கு போயிட்டு வரும்போது கடையில் எல்லாம் கும்பலாக நிற்கிறானுங்களா என்னன்னு தெரியலையே, கும்பலாக நிற்கிறானுங்க. நம்மளும் எட்டி பார்ப்போன்னு போய் எட்டி பார்க்குறேன்னா எல்லாம் பாட்டில் கையுமா போகிறானுங்களா. எனக்கு மனசே ஆக மாட்டேங்குது. அவனுங்க மட்டும் பாட்டில் வாங்கிட்டு போகிறாங்க, நான் மட்டும் பாட்டில் வாங்காமல் போனால் எங்கள் ஊர் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு பாட்டிலை வாங்கிறேன் தங்கப்பிள்ள. இதான் தங்கப்பிள்ள நடக்குது. நானும் எவ்வளவோ குடிக்காமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. வா கடையை பார்த்தோன்னா தன்னால் கால் போயிடுது கடைக்கு. நான் என்ன பண்ணுறது சொல்லு? குடிக்கார பயலே, குடிக்கார நாயே, உன்னை எத்தனை தடவை சொன்னாலும் எவ்வளோ அடி அடித்தாலும் உனக்கு புத்தியே வராதுடா. குடும்பம் பிள்ளைங்கன்னு இருக்குல்லடா. அப்படி குடிக்கிறவனா இருந்தால் ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஏன்டா பிள்ளை பெற்றுக்கிட்ட, ஏன்டா எங்கள் உயிரை வாங்குற? நீ பேசாமல் குடிச்சிட்டு அந்த கடையிலே கிடக்கலாம்லடா. என் உயிரை எடுக்கிறதுக்குன்னு எனக்கு வந்து சேர்ந்தியாடா குடிக்கார நாயே. நல்ல மாதிரி நடித்து என்னை ஏமாத்திட்டியடா படுபாவி. போன எபிசோட்லேயே நீ ரொம்ப குடிகாரன் குடிகாரன் திட்டிட்ட, இப்பவும் குடிகாரன் குடிகாரன் சொல்கிற. குடிக்காமல் இருக்கலாம்னு பார்த்தா கூட நீ விட மாட்ட போல இருக்கு. நீங்கள் நைட்டு மட்டும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். எட்டு செருப்ப நாயே, தினமும் குடிச்சிட்டு தான் வர, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடிச்சுக்கிறியா?